திரும்பும். அந்த காட்சிகள் எல்லாமே திரும்புற திசை கேட்டவாறு நாம் திருப்பலாம். ஒரே பக்கம் என்பது ஒரு கோணத்தில் மட்டும் பார்ப்பது இசட் என்று. அப்படி பார்க்கும்போது இத்தகைய வேலைகள்லாம் செய்த பின்னர் தான் இது நம் படச்சுருக்கெல்லாம் அனுப்பி சிறந்தது. இது மாதிரி செய்ய வேண்டும் என்றுதான் இப்பொழுது நம்முடைய ஊடக கலையில் வந்து Tamil மொழியும் புகுத்த வேண்டும் என்று தினந்தோறும் செய்து கொண்டு வருகிறார். இந்த மாதிரி செய்தால் முதன் முதலில் பாறை குகை ஓவியங்கள் இருந்த Tamil எழுத்துக்கள் மெல்ல மெல்ல ஓலைச்சுவடிக்கு சென்றது புலவர் மூலமாக. அந்த ஓலைச்சுவடிக்கு சென்ற Tamil எழுத்து ஏட்டிலக்கியத்துக்கு சென்றது. அந்த ஏட்டிலக்கியம் என்பது இன்று கணினி உலகத்துக்கு சென்றது. கணினி செல்லுகின்ற வழியிலே தமிழும் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உலகத்தில் உள்ள மக்கள் கற்றோர்களும் கல்லாதவர்களுக்கும் மொழி தெரியாதவர்களுக்கெல்லாம் இது சென்றடையும். இதன் மூலமாக மாணவருடைய அறிவாற்றல் பெருகும், நினைவாற்றல் வளரும், பல தொழில்நுட்ப நிபுணர்கள் வளர்வார்கள், கல்லூரிகள் செம்மையாக இயங்கும், மாணவருடைய ஒழுங்குபடுத்தும் என்பது இது கிடையாது. நன்றி, வணக்கம்.
நன்றி முனைவர் வெங்கடேசன் அவர்களே. ஒரு இரண்டு கேள்விகள் மட்டும் இந்த இந்த கட்டுரைக்கு அனுமதிக்கப்படுகிறது. வினாக்கள் தொடுப்பவர்கள் தொடுக்கலாம். இந்த அனிமேஷன் என்பதற்கு அவருக்குள்ள அந்த ஆட்டுவித்தல் அல்லது உயிரூட்டல் என்று அவர் ஆளுகிற அந்த சொல்லாட்சி அவ்வளவாக பொருத்தமாகப்படவில்லை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்க.
என்ற கலைச்சொல் ஆய்வாளர் என்ற முறையில் அந்த வகையில் அதை உயிர்ப்பூட்டல் என்று கருதி நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதையும் உங்கள் கருத்துக்காகத்தான். நன்றி.
அதாவது இதற்கு அந்த கலை வல்லுநர்களாம் ஆட்டுவித்தல், அதாவது ஒரு கலையை நம்ம அந்த மாதிரி பேச வைக்கலாம். அதனால் தான் நாங்க ஆட்டுவித்தல் என்று நாம சொல்லுவோம்.
ஆட்டுவித்தல் என்ற சொல் வந்து அந்த கலைச்சொல் பரதநாட்டியம் அதைத்தான் சார்பாக குறிக்கின்ற வழக்கம். கண்டக்டிங்கிற அர்த்தத்தில் அந்த நட்டுவாங்கம் பண்றாங்க இல்லையா, அந்த புரிஞ்சுக்கிட்டேன் அதை. நான் ஆட்டு பொதுவாக இன்றைக்கு ஆட்டுவித்தல் என்பது நட்டுவாங்கம் செய்தலை தான் ஆட்டுவித்தல்னு சொல்லுகின்றோம். நன்றி.
நன்றி.
நன்றி வெங்கடேசன் அவர்களே. அடுத்த கட்டுரையாளர் முனைவர் தா ரூபி சந்திரா அவர்கள். காரைக்கால் ஔவையார் மகளிர் கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவராகவும் முதல்வர் பொறுப்பாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நாடக கீர்த்தனை ஆதி நந்தாவன பிரளயமும் ஆன்மீகமும் என்பது பற்றிய கட்டுரையை இங்கே வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்டுரை சமய தொடர்புடையது. கீர்த்தனை என்பது இறைவனை வாழ்த்தி பாடுகின்ற ஒன்று. சமயம், இசை, Tamil மூன்றும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது, பிரிக்க இயலாதது. இங்கு கீர்த்தனை என்ற சொல்லுக்கு அடிப்படை வார்த்தை கீர்த்தி, அதாவது புகழ் பாடுதல் அல்லது பெருமை கூறுதல், பெருமை பாடுதல் என்ற குறிப்பினை தொல்காப்பியத்தில் காணலாம். Tamil கீர்த்தனை படைத்த புலவர்கள் மூன்று பண்புகள் அமைந்துள்ள தன்மையை உடையவர்களாக இருந்தனர். ஒன்று இறை உணர்வு, இரண்டு இசை உணர்வு, மூன்று வாழ்க்கை அனுபவம். ஆக இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு இசை வழியை பயன்படுத்தினர். இந்த இசை வழியை பயன்படுத்த அவர்கள் இறைவனோடு கொண்டுள்ள வாழ்க்கை அனுபவத்தை கொண்டனர். ஆக இறைவனை துதித்து பாடுதல், அந்த துதி பாடுவதற்கு அவர்கள் பயன்படுத்தி கொண்டது Tamil இசை. தேவாரம், திருவாசகம் அனைத்து இத்தகைய வகையை சார்ந்தது. ஆக இந்த பாடல்கள் அனைத்தும் இறைவனை துதி பாடுகின்ற கீர்த்தனை பாடல்களாக அமைந்தன. ஆனால் கீர்த்தனை பாடல்களின் வழி வந்தவைதான் நாடக கீர்த்தனைகள். ஆக கடவுளை பொருளாக கொண்டு பாடுபவை அல்லது தனி மனிதனை பாடுபவை, காவியங்களாக வருகின்றவை, இயற்கையை பாடுகின்றவை, நீதி சார்ந்து அமைந்தவை, தமிழின் சிறப்பை உணர்ந்தவை. தனித்தனி கீர்த்தனைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட நிலையில் அமைகின்றது நாடக கீர்த்தனைகள். துதி பாடல்கள் வழி நின்ற உதிரி கீர்த்தனைகள் தனக்கென ஒரு கதை போக்கினை கொண்டதாக உருவாயின. கதைப்போக்கு அவை போராட்டங்களுக்கு ஏற்ப கீர்த்தனை பாக்கள் முறையில் வேறுபாடு தோன்றலாயின. கன்னி, சிந்து, கும்மி, பஞ்சரத்தினம், விருத்தம், வெண்பா ஆகிய பல வகைகளும் இடையே வருகின்றன. பதினேழாம் நூற்றாண்டுக்கு பின் நாடக உணர்வு தலை தூக்கியது. அவ்வுணர்வின் வெளிப்பாடாக பள்ளு, குறவஞ்சி போன்ற நூல்கள் எழுந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இக்கலை புத்துயிர் பெற்றது. செம்மையான இசை பாக்களுடன் இலக்கியத்தரம் வாய்ந்த நாடகங்கள் தோன்றின. அவை பாமரருக்கு மட்டுமன்றி கற்றறிந்த பெரியோர்களுக்கும் களிப்பூட்டுவனவாய் அமைந்தன. கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சத்திர கீர்த்தனையும் அருணாச்சல கவிராயரின் நாட ராம நாடக கீர்த்தனையும் அவ்வகையினையே வகை வகையை சார்ந்தவை. அக்கீர்த்தனைகளை அனைவரும் விரும்பி கேட்டனர். அச்சமயம் கிறிஸ்தவ சமய கருத்துக்களை பரப்ப எண்ணிய சமய வித்தகர்களும் இதே முறையில் சமயத்தை பரப்ப எண்ணினர். அவர்தம் கிறிஸ்தவ பக்தி பக்தி நெறியை வெளிப்படுத்த கீர்த்தனை வடிவங்களை தங்களுக்கு ஊடகமாக கொண்டனர். அதன் பின் Tamil இலக்கியத்தில் மற்றொரு அத்தியாயமாக கிறிஸ்தவ கீர்த்தனை நாடகங்கள் இயங்கின. தனி கீர்த்தனைகள் இயற்றுவதில் ஈடுபாடு கொண்டிருந்த கிறிஸ்தவர்கள் நாடக கீர்த்தனைகள் புனைவதிலும் வல்லவர்கள் என்பதை அவர்கள் நாடக கீர்த்தனை வாயிலாக நாடக கீர்த்தனைகள் தேம்பாவணி கீர்த்தனை நாடகம், தேம்பாவணி கீர்த்தனை நாடகம் இரண்டாம் காண்டம், கற்பக அலங்காரன் மாலை, ஆதி நந்தாவன பிரளயம், ஆதி நந்தாவன மீட்சி. ஆதி நந்தாவன பிரளயம். ஆங்கில கவியரசர்கள் சிலரின் கீர்த்தனை படைப்புகள் உலக புகழ் வாய்ந்தவையாக திகழ்கின்றன. அத்தகு நூல்களுள் ஜான் பனியனின் மோட்ச பிரயாணம், ஜான் மிலிட்டனின் பூங்காவன இழப்பும் மீட்சியும் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இந்நூல்கள் உலக மொழிகள் யாவற்றுள்ளும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இரு நூல்களையும் பல கிறிஸ்தவ கவிஞர்கள் Tamil படுத்தியுள்ளனர்.
பனியனின் கனவில் மலர்ந்த பக்தி காப்பியத்தை மீட்பு கவிஞர் கிருட்டிணம் பிள்ளை ரட்சணிய யாத்திரிகமாகவும் சுவீகரனார் முக்தி வழி அம்மானையாகவும் வழங்கியுள்ளார். மில்டனின் பூங்காவன இழப்பு மீட்சி பற்றிய திருக்காவியத்தை அருட்கவிஞர் க வேதக்கண் ஆதி நந்தாவன பிரளயம், ஆதி நந்தாவன மீட்சி என்னும் பெயரில் எழுதி வெளியிட்டுள்ளார். ஆதி நந்தாவன பிரளயத்தின் அமைப்பு. முதலாம் சர்க்கம் சாத்தான் புரட்சி, இறைவனை எதிர்க்க துணிந்து ஆலோசனை செய்தல். இரண்டாம் சர்க்கம் ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்து வரும் வேளையில் ஒரு நாள் ஏவாள் கனவு காணுதல். மூன்றாம் சர்க்கம் சாத்தான் பாம்பு உருவில் ஏவாளை ஏமாற்றுதல், ஆதாம் ஏவாள் பாவம் செய்தல், ஆத்ம மரணம். நான்காம் சர்க்கம் பாவம் செய்த மானிடர் ஆதாம் ஏவாள் பற்றி தூதர்கள் தேவனுக்கு அறிவித்தல். குமாரனும் பாவநாசராய் பார் உலகுக்கு போகிறேன் என்று கூறிவிட்டு ஏதேன் தோட்டத்திற்கு புறப்பட்டு செல்லுதல். ஐந்தாம் சர்க்கம் சாத்தான் தம் வெற்றியினை தம் குழாத்துடன் கொண்டாடுதல். ஆறாம் சர்க்கம் ஆதாம் ஏவாள் ஏதேனை விட்டு வெளியேறுதல். ஆறு சர்க்கங்களிலும் அருள் திரு வேதக்கண் அவர்கள் நாடக பாங்கினை கீர்த்தனை வடிவில் யாத்துள்ளார். இடையிடையே வினா விடையாக தர்க்கங்களையும் வசனங்களையும் இணைத்து செல்லும் பாங்கு பல வண்ண மலர்களை சேர்த்த மாலை போல் ஆதி நந்தாவன பிரளயம் காட்சியளிக்கிறது. அருணாச்சல கவிராயரின் ராம நாடக கீர்த்தனை, கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சரித்திர கீர்த்தனைகளை பின்பற்றியே மறைதிரு வேதக்கண் தம் கீர்த்தனைகளை படைத்துள்ளார். பாத்திரங்கள் அனைத்தும் மில்டனின் பரதீச இழப்பு என்ற காவிய நூலில் அறிமுகப்படுத்தப்பட்டவர்களே. நூல் அமைப்பில் முந்தியது ஆங்கில வடிவிலான காவியம், பிந்தையது Tamil கீர்த்தனை வடிவிலான நாடகம். மில்டனின் பரதீசி இழப்பு காவிய மரபுக்கு ஏற்றவாறு அமைந்துள்ளது. மூலக்கதை மட்டும் மில்டனிடம் கடன் வாங்கப்பட்டுள்ளது. மில்டனின் சாத்தான் பாத்திர படைப்பு சிறப்பை ஆதி நந்தாவன பிரளயத்தில் காண முடியாது. மில்டனின் சாத்தான் சொல்லின் வல்லவன். திருத்துவ கோட்பாடு. பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியாகிய கடவுள் இம்மூவரும் ஒருவரே. இறைவன் தூயவர். தூயவரான இறைவனை மலத்தோடு உள்ள மனிதன் நெருங்க முடியாது. மலத்தை நீக்க விண்ணகத்தில் இருந்து மனிதராக வந்து மனிதனின் துயர்களை அனுபவித்து மனிதனாக மரித்து இறைவனாக உயிர் பெற்றவர் குமாரனாகிய இறைவன். அவர் இடத்தை பூர்ணப்படுத்துகிறவர் தூய ஆவியாகிய கடவுள்.
ஏகரான மூவர் என்கிறது திரித்துவ உபதேசம். இத்திரித்துவ கோட்பாடு கிறிஸ்தவ திருமறை சார்புடையதாகும். தமிழக சைவ வைணவ சமயங்களிலும் பௌத்த சமயங்களிலும் திருத்துவம் பேசப்படுகிறது. திரிமூர்த்திகள், சச்சிதானந்தம் என்ற சொற்கள் சைவ வைணவ சமயங்கள் வழங்குகின்றன. பௌத்த சமயத்தில் தர்மகயா, சம்போகயா, நிர்மாணகயா என்று கூறுவது இறைவன் எங்கும் நிறைந்தவன், பேரின்ப நிலையை உடையவன், இவ்வுலகை படைத்தவன் என்ற மூன்று நிலை.